தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட புலம்பலினுடைய உச்சத்துக்கே போயாச்சு. ஏன் உச்சம் அப்படின்னு சொல்றேன்னா, ஸ்டாலின் வரைக்கும் புலம்ப ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு மூவாயிரம் பேரை, ஏதோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து மூவாயிரம் பேர் பிரிஞ்சு போய் ஏதோ திமுக போய் சேர்ற மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு போனாங்க. அதனுடைய கதறல் வந்து ஸ்டாலின் எந்த அளவுக்கு கதறி இருக்காருன்னு அதைத்தான் நான் சொல்றேன், உச்சம் கதறல் வந்து உச்சத்துக்கு போயிருச்சுன்னு. அதை தொடர்ந்து சுபவீ அவருக்கு தெரிஞ்ச பாணியில அவர் கொஞ்சம் கதறி இருக்கிறாரு. மொத்தத்துல கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். தமிழ் தேசியமா திராவிடம்னா திராவிடத்தை முடிச்சிட்டோங்கிற நிலைக்கு வந்தாச்சுன்றதான் இந்த கதறலுடைய அர்த்தமா இருக்குது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ஒரு பத்து பதினஞ்சு நாளாவே பெரியாரை கிழிச்சு தொங்க விட்டு பெரியார் எவ்வளவு பெரிய அயோக்கிய என்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசின பெரியார் அவர்கள் எந்த அளவிற்கு வந்து அவர் பெண்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார் அப்படிங்கிற பல சான்றுகளோடு தூக்கி போட்டாச்சு. தூக்கி போட்டதுக்கு அப்புறம் சில பேர் எடுத்தெடுப்புல அமைதியான ஆட்கள்ல சுபபியும் ஒருத்தர். ஏன் அப்படின்னா பேசணும்னா மாட்டிக்குவோம். கி வீரமணியும் ஒருத்தர். ஏன்னா பேசுனா மாட்டிக்குவோம். ஏன்னா பெரியார் அதையெல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்ப பெரியார் பேசினதை ஒருத்தன் பேசிட்டான், அதுக்கு எதிர்த்து நம்ம பேசணும்னா மாட்டிக்கோம்னு அமைதியா இருந்த கூட்டமெல்லாம் திருமுருகன் காந்தியை விட்டு ஏவி விட்டுச்சு. அங்கிட்டு வைகோவை தூக்கி விட்டு பார்த்துச்சு, அவர் அமுங்கிக்கிட்டாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு, ஓடிட்டாரு. எல்லாரும் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் திருமுருகன் காந்தி மட்டும் கிட்டத்தட்ட அண்ணன் வீடுகை வந்து முற்றுகையிட போறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலே நின்றுட்டு அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். காவல்துறையிட்ட வந்து என்ன தண்ணியெல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா, பிரியாணி எல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா அப்படிங்கிறப்ப என்ன தெரியுது, இந்த முற்றுகை நம்ம போய் நிற்போம், காவல்துறை கூட்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சு அடைச்சிருவாங்க, சாப்பாடு வாங்கி தருவாங்க, சாப்பிட்டுட்டு போவோம்னு தெளிவா அந்த காணொலியில நம்மளே பார்த்துட்டோம். அப்ப அவங்க நோக்கமும் அதுதான், வரணும், நிக்கணும், அதுக்கு கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு கூலிக்கு மாரடிச்சுட்டு அப்படியே போயிடணும் அப்படிங்கிறது அவர் எண்ணம். மொத்தத்துல எவனுமே முட்டு கொடுத்து எதிர்க்கல. ஏன் அப்படின்னா முக்கியமான பூரா எதிர்க்கலையே, அல்று சில்ற இதுதான் எதிர்த்துச்சுன்னு வைங்களேன். இப்ப அதோடைய உச்சம் எங்க போயிருச்சு அப்படின்னா ஸ்டாலின் வாய் விட்டு புலம்புற அளவுக்கு வந்துருச்சு. ஸ்டாலினுக்கு புலம்பல் என்ன, பெரியாரை பத்தியா? பெரியாரை பத்தி கவலையா? கிடையாது. பெரியாரை பத்தி கவலை கிடையாது. நம்ம யாரை வைத்து சீமானையும் நாம் தமிழரையும் எதிர்த்து கொண்டிருந்தோமோ அவர்களுடைய சங்க பிடிச்சி நெரிச்சிட்டாங்களே, அவங்கள ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்களேன்ற கதறல் இன்றைக்கு இந்த மூவாயிரம் பேர் சேர்றாங்க பாருங்க. அதுவும் நாம் தமிழர் இருந்து போனாங்க. டே ஒருத்தனை கூட நாங்க பார்த்த ஞாபகம் இல்லை. நான்லாம் கட்சியில பதினஞ்சு வருஷமா இருக்கேன், ஒருத்தனை கூட நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது மூவாயிரம் பேர்த்த.
அந்த மூவாயிரம் பேர்த்துல ஒருத்தனையாவது எனக்கு தெரிஞ்சவன்னு பார்த்திருந்தா இல்லைன்னா அப்ப இது என்ன? இத காணொலியில யார் எடுக்கிறா? சன் டிவி எடுக்குது. சன் டிவி எடுத்து காணொலியில போடுது. அது எதுக்கு செஞ்சாங்கன்னு தெரியல. அதோடைய பின்விளைவு இனிமேல் தான் நடக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டயே போய் பேட்டி கேட்கறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட போய் பேட்டி கேட்கிறப்ப வேற யாரும் கேட்கலங்க, சன் டிவி போய் கேட்கிறப்ப அவன் சொல்றான், இல்ல இல்ல இது நாங்க வந்து தலைமுறை தலைமுறையா நாங்க வந்து திமுக இருக்கோம், அதையே அப்படியே எங்க குடும்பத்தை அப்படியே நாங்க ஃபாலோ பண்ணி வர்றோம், ரொட்டீனா நாங்க வர்றோம் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் பேச மாட்டேங்கிறான், ஓடுறான். ஏன்னா யாராவது ஒருத்தனாவது நான் நாம் தமிழர் இருந்து வந்திருக்கேன், எனக்கு வந்து சீமான் வந்து பெரியாரை பத்தி பேசுனது வந்து எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்தேன் அப்படின்னு எவனா ஒருத்தன் பேட்டி கொடுத்துருக்கானா? ராஜீவ்காந்தியை தவிர வேற எவனுமே பேசலாத. அதுல ராஜீவ்காந்திக்கு புகழாரம். எந்த அந்த கதறல் கடியில என்ன கதறாரு ஸ்டாலின் அப்படின்னா, ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஏன் அந்த ஒரு சிலர் பேரை தான் சொல்லுங்களேன் பாப்பா, தைரியமா தைரியமா சொல்லுங்களேன். ஏன் கூசுது வாயில, ஏன் வரமாட்டேங்குது? கட்சி ஆரம்பிச்சோடனே ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்ப நீங்க எல்லாம் எதுக்கு வந்தீங்க? முச்சந்தில நின்றுட்டு சாகிறதுக்கா? நீங்க எல்லாம் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல எதுக்காக அண்ணா கட்சி ஆரம்பிச்சாரு? ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தானே. ஆக சில கட்சிகள் எல்லாம் வந்து ஆட்சியை பிடிப்பதற்காகவே வந்திருக்கிறது. ஆமா வந்திருக்கிறோம். அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த மூவாயிரம் பேர் சேர்ந்தாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் இந்த இவர் சொல்ல பயப்படுறாருல ஒரு கட்சி, அந்த கட்சி தாய்நாட்டிற்கு துரோகம் செய்தான், அதை உணர்ந்துட்டு இங்க வந்துட்டாங்களாம். எந்த தாய்நாடுன்னு சொல்லணும். பொத்தாம் பொதுவா என் இனத்திற்கு என் தாய்மொழிக்குன்னு பேசக்கூடாது. ஏன்னா மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் அவனுடைய தாய்மொழி இருக்கு. மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் அவனுக்கு ஒரு இனம் இருக்குது. அது நீங்க எந்த இனத்தை சொல்றீங்க, எந்த தாய்நாட்டை சொல்றீங்கன்னு சொல்லணும். உங்க ஆந்திராவை சொல்றீங்களா, இல்ல தெலுங்கு இனத்தை சொல்றீங்களா? எந்த தாய்நாட்டிற்கு துரோகம் செய்யறோம்னு உணர்ந்து உங்ககிட்ட வந்தாங்கிறத சொல்லணும்ல. எந்த கட்சின்னா நான் சொல்ல மாட்டேன். அந்த பயம் இருக்கணும் ஐயா, அந்த பயம் இருக்கணும். நான் அவர்களை அடையாளம் காட்டக்கூடியவர்களுக்கு அவர்கள் ஒன்றும் பெரிய ஆட்கள் இல்லை. ஏன் புலம்புறீங்க அப்பனா? அடையாளம் காட்ட வேண்டாம், கட்சி பேரை சொல். அப்ப எதுக்கு அதெல்லாம் பேசுறீங்க நீங்க இந்த மேடையில? எந்த கட்சின்னு சொல்ல நான் விரும்பல. நானெல்லாம் அவர்களை அடையாளம் காட்டுற அளவுக்கு அவங்க பெரிய ஆட்கள் இல்ல. அது மேடைக்கு கௌரவமாக இருக்காது. அந்த கே அந்த கட்சியுடைய பேரையெல்லாம் நான் சொல்ல எதுக்கு ஏன் இந்த புலம்பல்? உங்களுக்கு அப்படி அது மேல பயமே இல்லை, அது ஒரு கட்சியே இல்லை, அது உங்க மேடைக்கு கௌரவம் இல்லைன்னா எதுக்கு அதை அதை வந்து நாசூக்கா அதை மறைமுகமா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? அவர் வந்து வேஷம் போடுகிறார். யாரு? அவர் சொல்ல முடியல. அவர் நாடகம் ஆடுகிறார். உங்க வேஷம் உங்க நாடகத்தை விடவா? கருணாநிதி குடும்பம் உலக நாடக கம்பெனின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க நாடகத்தை விடவா? அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் சண்டையா? நம்பிட்டோம். ஸ்டாலினுக்கும் கனிமொழிக்கும் அவ்வளவு தூரத்துக்கு ஒத்து வராதான்? நம்பிட்டோம். ஏன்னா நீங்க உலக நாடக கம்பெனியில அதெல்லாம் நாங்க நம்பிட்டு தானே போகணும். இவ்வளவு புலம்பலம் எதுக்கு? மூவாயிரம் பேர் வந்துட்டானா சந்தோஷமா சேர்த்துட்டு போக வேண்டியதானே? முடியல.
பேசாம இருக்க முடியல. நீங்க தான் சொல்றீங்க, அது அந்த கட்சியெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அந்த அவர் பெயரை சொல்ல விரும்பல, அந்த கட்சி என்ன கட்சின்னு நான் சொல்றதெல்லாம் எனக்கு கௌரவம் எல்லாம் சரிதான். அப்புறம் எதுக்கு சோவி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே சொன்னாரு, நாம் நினைப்பது போல் நாம் தமிழர் வந்து வளராம இல்லை, அது வளர்ந்துருச்சு, அது நாம் நேரடியாக அவர்களை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டத்திற்கு அவர்கள் வந்து விட்டார்கள். எப்ப? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே. அப்ப எதுக்கு அந்த கதறணும்? அப்ப அது யாரு? அப்புறம் சொல்றாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து, சூரியனை பார்த்து நாய் குலைச்சிச்சுன்னா நம்ம பேசாம போயிடணும், நம்ம சூரியன் அவங்கெல்லாம் நாய், அது குலைச்சா நம்ம பாட்டுக்கு பேசாம போயிடணும், நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். எந்த வேலையை? கன்னியாகுமரி மாவட்டத்துல கனிம வளத்தை சுரண்டுற வேலை, வேங்க வயல்ல இதுவரைக்கும் மலத்தை கலந்த எவன்னு பிடிக்காத வேலை, ஞானசேகரன் வழக்க எப்படியெல்லாம் திசை திருப்பலாம், எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து அதை பேச விடாம பண்ணலாம் அப்படின்னு சென்னை கமிஷனர் முதற்கொண்டு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சபாநாயகர் வரைக்கும் நாங்க எல்லா பேரும் ஞானசேகரனுக்கு ஆதரவாக இருக்கிறோம்னு பச்சையா காட்டுறமே, அந்த வேலையை பாக்குறதுக்கா? சூரியனை பார்த்தா நாய் குலைச்சா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னா எந்த வேலைன்னு சொல்லுங்க, எந்த வேலைன்னு சொல்லணும்ல. சுரண்டி திங்கிறது, எல்லாரையும் குடிக்க வச்சு மதி மயக்கத்துல வச்சு ஒண்ணுமில்லாம முடிச்சு விட்டு போயிடுறது, இது இந்த வேலை தானே. வேற எந்த வேலை நீங்க பாக்குற வேலை? இவர் ஒரு பக்கம் கா இப்படி கதறிக்கிட்டு இருக்காரு. அங்கிட்ட ஐயா சுபவீ வந்து அவரால் இருக்க முடியல, ஏன்னா எல்லாம் நெருக்கடியை கொடுக்குறாங்க, ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்கன்னு. ஐயா இவங்க என்ன, இவங்களுக்கு என்ன தெரியும்ல, கடைசி எங்க தெரியுமா போய் நிப்பாங்க? விஜயலட்சுமியில போய் நிப்பாங்க. இப்ப எவ்வளவு கருத்து பேசியிருக்கிறோம், பெரியாரை குறித்து எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்கிறோம், அந்த விமர்சனத்துக்கு பதில் இல்லை. இவங்களுக்கு எதுவுமே முடியலனா கடைசியில விஜயலட்சுமியில போய் நின்றுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஐயா சுபவீரபாண்டியன் வந்து எங்க தெரியுமா வந்துட்டாரு? ஏன் தெரியுமா சீமான் இதையெல்லாம் பேசுறாரு? இந்த விஜயலட்சுமி வழக்குல நம்ம ஏதாவது ஆயிருவோம், ஏன்னா பாலியல் வழக்குகள்ல வந்து நிறைய தண்டனைகளை வர்ற மாதிரி இன்னைக்கு சட்டம் இயற்றியாச்சு. அந்த சட்டத்திற்கு பயந்து, விஜயலட்சுமிக்கு பயந்து இவர் பெரியாரை தூக்கி போட்டுட்டு இந்த விஷயத்தை மடை. டேய், ஏதாவது அர்த்தம் பொறுத்த இருக்கா நீங்க பேசுறதுல? யோ, உங்க வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கியா? நாங்க கூட பேசும்போது ஐயா சுபவின்னு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மரியாதை இருக்கு. இவ்வளவு திறந்தால்தான், இவ்வளவு கேவலம் கெட்டா பெரியாரை குறித்து பேசுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லையே. அவர் அப்படி சொல்லவில்லை, பதில் இல்லையே. அப்படி அவர் பேசவில்லை, பதில் இல்லையே. அவர் அப்படி செய்யல, பேசலன்னு சொல்றதை விட்டுவிட்டு கேவலம் திரும்ப போய் விஜயலட்சுமிங்கிறீங்களடா. யோ, உன் வயசுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை காப்பாத்திக்க. என்னை மாதிரி பிள்ளைகளாம் உன்னை பேசக்கூடாதியா? எங்களை எல்லாம் பேச வச்சு எங்க எங்க கௌரவத்தை கெடுத்துறாத, எங்க நாகரிகத்தை கெடுத்துறாத. பேசின பேச்சுக்கு பதில் சொல்லுனாக்க அதுவும் புதிய செய்தியை சொல்ல போறாராம். எது விஜயலட்சுமியா புதிய செய்தி? புடிச்சு போச்சு. வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு முன்னால் நின்று அண்ணன் சீமான் தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி முடிச்சாச்சு. இன்னும் என்ன சொல்லணும்னு நினைக்கிற? அது புதிய செய்தியா? உடனே இது ட்ரெண்டிங் ஆகும், உடனே இது திசை திரும்பும், ஞானசேகரனை மறைச்சிடலாம், பெரியாரை பத்தி பேசுறதை மறைச்சிடலாம். கடைசியில என்ன நிலைமை கொண்டாரு தெரியுமா?
சீமான் மீது இது விஷயமாக நான் கோபப்பட்டு பேசியதற்காக நான் வருந்துகிறேன். அந்த ஒரு வார்த்தை வேணா உண்மைங்க, அந்த ஒரு வார்த்தை வேணா உண்மை. ஆனா உங்களை மாதிரி ஆளு, சரி ஏன் பிரான்ஸ் தமிழச்சியை பத்தி கொஞ்சம் பேசுவோமா? அது கள்ள உறவுக்கு என்ன பேரு? திருமணம் கடந்த உறவு. இதை பேசுவோமா? லூலு வாட்ஸ்அப் குரூப்பை பத்தி பேசுவோமா? அதையெல்லாம் பத்தி பேசிட்டு அப்புறமா வேற எங்கேயாவது வருவோமா? நம்ம பெரியாருக்கு வருவோமா? இன்னமும் சொல்றேன், ரொம்ப ரொம்ப கேவலமா போயிட்டீங்க சுபவீரபாண்டியன் அவர்களே, ரொம்ப கேவலமா போயிட்டீங்க. ஐயா மணியரசன் வந்து ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டுல ஒரு பாலியல் வழக்கில் சிக்கிட்டார்னு பேசுற அளவுக்கு இவ்வளவு தரந்தாழ்ந்து தரந்தாழ்ந்து நாலு எலும்புக்கு நானூறு கிலோமீட்டர் ஓடுறீங்களேங்க நாக்க தொங்க போட்டு. அதுக்கு உழைச்சு தின்னுட்டு போயிடலாமே. நாலு எலும்புக்கு நானூறு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு உழைச்சு தின்னுட்டு போயிடலாமே. சரி, பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டான்ல, ஏன் விஜய் இது குறித்து பேச மாட்டேங்கிறாரு? அவர் தான் பெரியாரை குறித்து, பெரியார் தான் என் கொள்கை தலைவன் சொல்லிட்டாரு. ஆனா சீமான் வந்து வச்சு கிழிச்சு தள்ளுறாரு பெரியார, ஏன் விஜய் ஒன்னும் பேச மாட்டேங்கிற? நீ ஆண்மை உள்ள ஆளு. எங்க திரிஷான்னு பேசிப்பாரு, எங்க கீர்த்தி சுரேஷன் பேசிப்பாரு, பேசிப்பாரு. அதை விஜய்கிட்ட போய் கேளுங்கன்ற. ஆ, விஜயும் பேசாமல் இருக்க தவறு பேசுற தில்லு இல்ல, திராணி இல்ல, தெம்பு இல்ல, சும்மா மைக்கு முன்னால வந்துட்டு இவ்வளவு. ஆனா உண்மையாவே சொல்றீங்க, கேவலத்திலும் கேவலம் இந்த பேட்டி இருக்கு பாருங்க, நீங்க கொடுத்தது கேவலமான பேட்டி. உங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்காவது பின்னால் நோக்கி பார்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே மல்லாக்கப்படுத்துட்டு காரி துப்பிக்குவீங்க. அவ்வளவு கேவலமா நடந்துக்கிற ஒரு ஜென்மமா ஒரு மனுஷனான்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டது வந்து இப்ப மொத்தத்துல என்ன தெரியுமா தெரிஞ்சு போச்சு. கடைசியில உங்க ரீலு அந்து போச்சு, திராவிடம் கிழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. பெரியார் சொன்ன எல்லாத்திற்கும் இதுதான் அப்படின்னு பேசக்கூடிய நிலையில நீங்க இல்லாதே தெரிஞ்சிருச்சு. அதற்கான ஆதாரம்னு நீங்க ஆதார ஆதாரம் கேட்கறீங்கல்ல, வீரமணி சுபவீ உங்களுடைய எதிர்வினையே காட்டுகிறது ஆதாரத்தை, வேற ஒண்ணும் இல்ல. சீமான் வீடு முற்றுகை ஆதாரத்தை கேட்டு அப்படின்னு சொல்றீங்க. ஏன் ஆதாரத்தை கேட்டு பெரியார் திடல முற்றுகையிட வேண்டியதானே? உள்ளுக்குள்ள தானே எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க. ஏன் அரசு உடைமை ஆக்கல? பெரியார் பற்றிய புத்தகங்களை, விடுதலையை, குடியரசு ஏடுகளை ஏன் அரசு உடைமை ஆக்கல? அப்ப திருமுருகன் காந்தி வந்து நியாயமா எங்க போய் ஆதாரம் கேட்டு முற்றுகையிடணும்? பெரியார் திடலுக்குள்ள போய் குடியா புத்தகத்தை அப்படி பெரியார் ஈவேரார் ராமசாமி நாயக்கர் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பெரியார் திடல்ல போய் தேடி இருக்கணும்ல. ஒண்ணு மட்டும் உறுதி, திராவிடம் திரிந்து விட்டது, தீந்து விட்டது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.